அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் படையியல், அதிகாரம் 77, படைமாட்சி. குறள் எண் 765. கூற்று உடன்று மேல்வரினும் கூடி எதிர் நிற்கும் ஆற்றலதுவே படை. கூற்று உடன்று மேல்வரினும் கூடி எதிர் நிற்கும் ஆற்றலதுவே படை. எமனே சினம் கொண்டு தன்மேல் போர் செய்ய வந்தாலும் ஒன்று திரண்டு எதிர்க்கும் ஆற்றலுடையதே படை. எமனே சினம் கொண்டு தன்மேல் போர் செய்ய வந்தாலும் ஒன்று திரண்டு எதிர்க்கும் ஆற்றலுடையதே படை. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.